ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் அண்ணனோட தாலி பெருக்கு ஃபங்க்ஷன். இன்றைக்கி வந்து நான் வந்து சிம்பிளாக இந்த saree தான் வியர் பண்ணியிருந்தேன். இது ஒரு பட்டு saree தான். பட் ஆனால் வந்து வியர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. ரொம்ப லைட் வெயிட் saree. இன்றைக்கி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு அந்த saree தான் நான் வியர் பண்ணியிருந்தேன். முதல்ல சாமியை கும்பிட்டுட்டு காமாட்சி அம்மா விளக்கை ஏற்றிட்டு நலங்குக்கு தேவையான சாமான்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு குத்து விளக்கையும் ஏற்றிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்த பழத்தட்டில் வந்து தாலி சரடும் தாலியும் அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 கால் காசும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மொத்தமாக எல்லாத்தையும் வச்சு பழத்தட்டில் அவங்க அம்மா அப்பா கிட்ட கொடுத்துட்டோம். கொடுத்துட்டக்கு அப்புறமா வந்து கயிறில் வந்து நல்லாவே மஞ்சள் தடவிட்டு இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறமா வந்து என்னை கூப்பிட்டாங்க, நாத்தனார் தான் கோக்கணும்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த தாலியை போட்டுட்டு என்னை நாட் போட சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த ப்ராசஸ் பற்றி எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது. ஏன்னா நான் லவ் மேரேஜ் தான், மலையாளிஸை தான் மேரேஜ் பண்ணிட்டேன். அவங்களதுல எப்படின்னா ஒரு தாலி சரடில் ஒரு சின்ன டாலர் மாதிரி வரும். அந்த டாலரை மட்டும் நம்ம போட்டுட்டோன்னா அவ்வளோதான். இதில் வந்து இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குன்னு நான் இப்போ தான் பார்த்தேனே. பார்க்கவே வந்து நல்லா இருந்துச்சு. அந்த நாட் போட வந்து பாட்டிமா வந்து ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தாங்க. அதுலேயே நான் வந்து பார்த்துட்டு அகெயின் நான் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா வந்து சில டைம் மஞ்சள் கயிறை பிரித்து கோக்குறத பார்த்துருக்கேன் கொஞ்சம் சின்ன வயசில். அதுக்கப்புறமா வந்து எனக்கு ஞாபகம் இல்லை அவங்க எப்படிலாம் கோப்பாங்கன்னு தெரியாது. பட் இந்த மாதிரி பிரித்து கோத்துட்டு இருப்பாங்க. எப்போனா நல்ல டைம் பார்த்துட்டு தாலியை பிரித்து கோத்துட்டு இருப்பாங்க. அப்போ தான் பார்த்துருக்கேன். இப்போ தான் இதெல்லாம் கிட்டே இருந்தே நான் பார்க்குறேன். அகெயின் மேரேஜ் பண்ணுற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அப்போ தாலி மட்டும் கட்டுவாங்க. இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா இந்த கால் காசு எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு கோத்துட்டு இருந்தோம். கூட குண்டு எல்லாமே கோத்துட்டு இருந்தோம். அழகாக மகாலட்சுமி, வாழை சீப்பு அந்த மாதிரி ஏதேதோ பேரெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த பேரை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மகாலட்சுமிலாம் பார்க்குறப்ப ஆசையாகவே இருந்துச்சு. நம்மளுக்கும் இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. நான் ஒன் டைம் பண்ண உடனே எனக்கு வந்து நல்லா பிக்கப் ஆகிடுச்சு. அதனால ஒன்று ஒன்றா கடகடன்னு கோத்துட்டு கடகடன்னு நாட் போட்டுகிட்டே வந்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக 2 நாட் போடும் போது அந்த 2 நாட் நடுவுலையும் இது டைட்டாக இருக்கணும்னு மட்டும் தெரிஞ்சிச்சு. லூஸாக ஆகக்கூடாது, ரெண்டுமே வந்து டைட்டாக நிற்கணும். அது ஏன்னு கேட்குறப்ப இல்லை அது ஒரு மாதிரி டாலர் வந்து ஆடிட்டே இருக்கும், இதுனா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும் அப்படி ஏதோ சொன்னாங்க. எனக்கு அதை பற்றிலாம் தெரில. ஆனால் ரெண்டுத்தையும் வந்து வச்சு நல்லா நாட்டை வந்து டைட்டாக போட்டு விட்டுட்டேன். அந்த பாட்டிமா வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியல, அதனால அண்ணியே வாங்கி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக நாட் போட்டுட்டு இருந்தாங்க.
அப்போ தான் எங்கள் அண்ணியோட அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்களுக்குலாம் வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடு தான் இந்த மாதிரி தாலி பிரித்து கோப்பாங்களாம், தகடு மாதிரி தான் பட்டம் கட்டுவான்னு சொன்னாங்க. எங்களுதில் எப்படின்னா பொண்ணு வீட்டு சைடு தான் வந்து தாலி பிரித்து கோப்பாங்க. நாங்கள் வந்து சரடு, அதுக்கப்புறமா வந்து தாலி, கால் காசு வந்து பட்டம் கட்டுறது சொல்லுவாங்கள்ல, அதுலேயே எங்களுக்கு வந்து கால் காசு வச்சு தான் கட்டுவாங்க. ஸோ அதை தான் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் தாலி பிரித்து கோக்கிறதுக்காக கொடுப்போம். அந்த டைமில் எத்தனை கால் காசு வருதோ அத்தனை கால் காசும் வந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துருவாங்க. தாலி பிரித்து கோக்கிறப்ப எல்லா கால் காசும் அவங்க கோத்துக்கலாம். அதுக்கப்புறமா அவங்க விருப்பம், கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன வாங்கி கோக்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி கோத்துக்கலாம். ஒரு சிலருக்கு ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கி கோக்கணும் போல் தோணும். அதெல்லாம் வந்து மேரேஜ்க்கு அப்புறமா அவங்க வாங்கி கோக்குறது தான். உங்கள் வீட்டு சைடில் யார் சைடு பண்ணுவாங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மஞ்சள் கயிறில் வந்து தாலி போட பிடிக்குமா, இல்லைனா வந்து இந்த மாதிரி சரடில் தாலி போட பிடிக்குமானோ சொல்லுங்கள். எனக்கெலாம் வந்து இந்த மஞ்சள் கயிறில் வந்து புதுசாக கல்யாணம் ஆன டைமில் வந்து அந்த ஃபேஸே வந்து அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். எதனாலனா இந்த தனியாக தெரியும் அந்த மஞ்சள் கயிறு வந்து ஒரு கருகிற டைம் வந்து 1 வீக் அப்புறம் தான் ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் அந்த கயிறு வந்து அவ்வளோ மஞ்சளாக அழகாக இருக்கும். நம்ம போட்டிருந்தாலே பார்த்தாலே நம்மளை பார்த்தாலே புது பொண்ணு மாதிரியே தெரியும். நம்ம ஃபேஸும் ஏனே தெரியாது, அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். அந்த மேரேஜ் ஆன 1 வீக்கில் வந்து நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு ஃபேஸ் பிரைட்டாக இருக்கும். எங்கள் அண்ணிக்குமே அப்படி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக கொஞ்ச நாளைக்கு வந்து ரொம்பவே பிரைட்டாகவே இருந்தாங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் கோத்ததுக்கப்புறமா வந்து ஒரு வாட்டி வந்து தொப்புள் வரைக்கும் வருதான்னு வச்சு பார்த்துக்கிட்டாங்க. கழுத்தில் வச்சு அளவு வச்சு பார்த்துக்கிட்டாங்க. அப்போ தான் வந்து லாஸ்ட்டாக ஒரு நிறைய நாட் போடுவாங்க. அந்த நாட் போடுறதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் அளவு வச்சு பார்த்துக்கிட்டாங்க. சரடில் போட்டு கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு கரெக்டாக தொப்புளாண்ட வரணும்னு சொன்ன உடனே தொப்புள் கிட்ட வச்சாங்க. அது என்னென்னா தொப்புள் பந்தம் ஏதோ சொன்னாங்க. அது எனக்கு தெரியல, உங்களுக்கு யாருக்குன்னா தெரியும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தாலி பிரித்து கோக்குறது வந்து ரொம்பவே பிளெஸ்டு தான் சொல்லுவேன். அந்த தாலியே வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் ஆசீர்வாதத்தோடு தான் கட்டியிருப்போமே. அகெயின் அந்த தாலி பிரித்து கோர்த்து அந்த மகாலட்சுமி எல்லாமே நம்ம சேர்த்து கோக்குறப்ப இன்னுமே அதில் கொஞ்சம் பவராக பிளெஸ்டாக இருக்கும். அதனால தான் அந்த தாலிலாம் நம்ம மறைச்சி வைக்கிறாங்களோ என்னமோ. ஆனால் எனக்கு அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த $1 தான் நான் எந்நேரமும் வெளியே போட்டுட்டு கூட இருப்பேன். ஆக்சுவலாக அது ஒரு செயின் மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அது ஒரு தாலி போட்ட ஃபீலே இருக்காது. ஃபுல்லாக கோத்ததுக்கப்புறமா வந்து அகைன் எங்கள் அண்ணனை கூப்பிட்டுட்டாங்க. கூப்பிட்டுட்டு அவங்கள தான் வந்து தாலி சரடை வந்து எங்கள் அண்ணி கழுத்தில் போட சொன்னாங்க. ஏன்னா வந்து தாலி எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி தான் தாலி சரடும் போடணும்னு சொல்லி அண்ணனை கூப்பிட்டு தான் போட சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அப்போ எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறோமோ அதே மாதிரியே இப்போ கூட அதே மாதிரியே நாங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணோம். பண்ணிவிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அகைன் 2 பேரையும் உட்கார வச்சு நலங்கு வச்சிட்டோம். நலங்கு வச்சுட்டு பாலும் பழம் வீட்டுக்கு வந்தால் எப்படி கொடுப்போம் அதே மாதிரியே கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த புது தாலி போட்டதுக்கப்புறமா அந்த பழைய தாலியை வந்து அவுத்து வச்சுட்டாங்க. நலங்குலாம் வச்சு முடித்ததுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பாடு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எதனா தப்பு பண்ணியிருந்தா எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye friends.